ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayali சிவா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா Ayali வந்து பாவை பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்ருக்காங்க. அப்போ நம்ம பாவை நம்ம சிவாவுக்கும் சாப்பாடை ஊட்டி விட சொன்னதும் உடனே நம்ம Ayali வந்து அவங்க பெரிய ஆட்கள், ஸோ சின்ன பசங்களுக்கு தான் சாப்பாடை ஊட்டி விடலாம் அப்படின்னு போதும் இது எல்லாத்தையுமே வந்து உதய பெருமாளும் இந்திராணியும் பார்த்துட்டு இருக்காங்க. சின்ன பசங்க அப்படின்னதும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவா, என்னாச்சு, நான் ஏதோ தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு Ayali கேட்குறாங்க. நான் சின்ன பையனாக இருக்கும்போது கூட எனக்கு சாப்பாடு ஊட்டி விட யாருமே இல்லை Ayali அப்படின்னு போதும் இதை கேட்ட உதய பெருமாள் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம இந்திராணி நம்ம Ayali கையில இருந்த தட்டை வாங்கி பெரிய ஆட்களுக்கும் சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவுக்கும் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து உதய பெருமாள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா, இப்போ எனக்கு வயிறும் மனசும் நினைச்சிருச்சுக்கா. இத்தனை நாளா சின்ன வயசுல இருந்து கூட எனக்கு சாப்பாடு ஊட்டி விட யாருமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா உன் கையால சாப்பிட்டது எனக்கு என் அம்மா கையால சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு போதும் இங்க பாரு, நான் ஒன்று சொல்லட்டுமா, உன் கூட யாரு இருந்தாலும் இல்லைனாலும் சரி, உன் அக்கா இந்திராணி எப்பவுமே உன் கூட தான் இருப்பா, புரியுதா அப்படின்னு போதும் சிவா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இது எல்லாத்தையும் மேல நின்று கபிலன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி என் அக்காவை மயக்கி அவன் கைக்குள்ள போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு செம்மையா அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Ayali வந்து வர்மா ஒரு விஷயம் பற்றி பேசி இருப்பாங்க. சண்டை போடும் போதோ அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பேசி இருப்பாங்கன்னா, இப்போ அந்த போலீஸ்காரி உயிரோட தான் இருக்கா, அவ பேரு கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதோ வர்மா பேரை மறந்து தடுமாறிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த பேச்சை வந்து யோசிச்சு யோசிச்சு இருக்கா. ஒருவேளை அந்த வர்மா சொல்ற மாதிரி நம்ம அம்மா பொடி கூட கிடைக்கல அப்படின்னா ஒருவேளை என் அம்மா தான் உயிரோட இருக்காங்களா, ஒருவேளை என் அம்மா தான் அவங்க கஸ்டடியில இருக்காங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி Ayali வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சிவா வராங்க. என்னாச்சு Ayali, ஏன் ரொம்ப ஆழமாக யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னும் போது சிவா, எனக்கு ஒரு விஷயம் இப்போதான் ஞாபகம் வருது. நம்ம போலீஸ் எல்லாம் வந்து காப்பாற்ற போனோம் இல்லையா அந்த இடம், கடைசியாக அந்த வர்மா கிட்ட ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமாக பேசிட்டு இருந்தா. அந்த போலீஸ்காரி உயிரோட தான் இருக்கா, அதுவும் இப்போ இத்தனை வருஷமா என் கஸ்டடியில தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போ அந்த பேரை வந்து சொல்லலான்னு எடுக்கும்போது தான் இப்படி பிரச்சனை வந்துச்சு. எனக்கு என்னமோ அவன் உயிரோட இருக்கிறேன்னு சொன்ன லேடி என் அம்மாவா தான் இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு போதும் சிவா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன Ayali, நடந்து முடிஞ்ச விஷயத்த இப்போ நீ ஆரம்பிக்கிற, இங்க பாரு, அது முடிஞ்ச கதை Ayali, அவன் வேற யாராச்சும் சொல்லியிருக்கலாம்ல, இல்லை, என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அவன் கஷ்டப்பட்டு ரொம்பவே யோசிச்சான் அந்த பேரை சொல்கிறதுக்கு. எனக்கு என்னமோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மா இல்லாமல் போயும் அவங்க பாடி கைக்கு கிடைக்க இல்லை, எந்த ஒரு சாதியும் நடக்கவும் இல்லை. எனக்கு என்னமோ என் அம்மா அவன் கஸ்டடியில் தான் இருக்காங்களோன்னு சந்தேகமாக இருக்குது சீனியர். அவன் பேரை சொல்கிற வாரத்துக்குள்ளே தான் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு போதும் என்ன Ayali, சரி சந்தேகம்னு வந்துட்டா நாம் விசாரிக்கத்தான் வேணும். ஆனால் இத்தனை வருஷமாக உன் அம்மாவை அவன் உயிரோட வச்சிருக்கிறதுக்கு என்ன பிரயோஜனம்? அதுவும் இத்தனை வருஷமா எதுக்காக அவன் வச்சுக்கணுங்கிற மாதிரி கேட்டதும் உடனே நம்ம Ayali வந்து அதான் சீனியர், எனக்கு ஒன்றும் புரியல. என் அம்மாவுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட்ல கெட்ட பெயர் வாரத்துக்கு காரணம் அந்த வர்மா தான். ஆனால் எதுக்காக அவன் உயிரோட வச்சிருக்கணும்? அதான் எனக்கும் குழப்பமா இருக்கு சீனியர். ஆனால் என் அம்மா உயிரோட இருந்தால் எப்படி இருக்கும்? அதை விட இந்த உலகத்துல சந்தோஷப்படுற ஆள் யாருமே இருக்க முடியாதுல்ல அப்படின்னு போதும் இங்கே பாரு Ayali, தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காத, புரியுதா? இங்கே பாரு, கண்டிப்பா அந்த வர்மா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மாட்டுவான். அவன் கஸ்டடியில் இருக்கிற யார் யாருன்னு நமக்கு தெரிய வரும். அதனால மனசு போட்டு குழப்பிக்காத Ayali. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உனக்கு ஆறுதல் சொல்ற தைரியம் எனக்கு இல்லை அப்படின்னுட்டு சிவா அங்கிருந்து போனதும் நம்ம Ayali வந்து அந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் சொன்ன விஷயத்தையே நான் மறந்து போயிட்டேன் அம்மா அப்படின்னுட்டு உடனே வேற நம்பர்ல இருந்து வளமையா எடுப்பாங்க இல்லையா, அந்த வர்மாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே நான் ஏடி பேசுறேன் அப்படின்னதும் என்ன ஏடி உடனே ஃபோன் பண்ற, என்ன எங்க வசத்துக்கு வரப்போறியா அப்படின்னு போது இங்க பாரு, ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் உன்னோட கஸ்டடியில உயிரோட இருக்காங்கன்னு சொன்னேன். ஆமா அவங்க பேர் என்ன? என்ன ஏடி இவ்வளோ ஆர்வமா அவங்க பேரை கேட்குற அப்படின்னு போதும் இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையா அந்த இன்ஸ்பெக்டரை பேரை சொல்லு அப்படின்னு போது ஐயய்ய நீ இவ்வளோ ஆர்வமா கேட்குறத பார்த்தா எனக்கு என்னமோ அவங்களோட பொண்ணு நீ அருப்பியோன்னு தோணுதே. ஆமா யாரு கேட்குற? இங்கே பாரு, நான் ஏகப்பட்டவங்களை என் வலையில போட்டு வச்சிருக்கேன், நீ எந்த லேடியை கேட்குறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு போதும் Ayali வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் என்ன சொல்ற நீ? அப்படின்னா உன் கஸ்டடியில நிறைய போலீஸ் இருக்காங்கன்னு சொல்ல வாரியா அப்படின்னு போது பரவாயில்லையே, நான் சொல்லாமலே ஈஸியா நீ புரிஞ்சுக்கிட்ட. ஆமா அதுல ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கா, அவ பல வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட என்ன ஆட்டம் போட்டா தெரியுமா? இப்போ அவளோட கெதி ஏண்டா உயிரோட இருக்கும்னு தினம் தினம் அவ செத்துட்டு இருக்கா, அந்த விஷயம் உனக்கு தெரியுமா அப்படின்னு போது Ayali அதிர்ச்சி ஆறாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடியா? இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, அவங்க பேரை ஒழுங்கு மரியாதையா சொல்லு. நீ இவ்வளோ ஆர்வமா கேட்க, ஆனா சத்தியமா சொல்றேன் அவ பேரு எனக்கு மறந்து போச்சு Ayali. இப்போ நாளைக்கு நான் அவ இருக்கிற கஸ்டடிக்கு போய் அவ பேரு என்னன்னு பார்த்து சொல்றேன் சரியா அப்படின்னுட்டு வர்மா போனை வச்சதும் Ayali அதிர்ச்சி ஆறாங்க.
அப்போ நம்ம சிவா கிட்ட ஓடி போய், சீனியர், நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. பல வருஷத்துக்கு முன்னாடியே அவனுக்கு குடைச்சல் கொடுத்த ஒரு இன்ஸ்பெக்டரை தான் அவன் ஏன்டா வாழ்றோன்னு நினைக்கிறதுக்காக இப்படி உயிரோட கட்டி போட்டு வச்சிருக்கானா. நான் பேரை கேட்டதும் நாளைக்கு பேரை சொல்றேன்னு சொல்லிக்கான். எனக்கு என்னமோ என் அம்மாவா இருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னு போதும், என்ன Ayali நீ இப்போ சொல்றத பார்த்தா எனக்கே சந்தேகமா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம சிவாவும் சந்தேகப்படுறாங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா நம்ம அயலியோட அம்மா கதை முடிச்சதும் அவங்க பொடி கூட நமக்கு காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம அயலியோட அம்மா உயிரோடு இருக்க அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கபிலனை தான் காமிக்கிறாங்க. கபிலன் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. இங்க இந்த அயலியும் சிவாவும் என் அக்கா மனசுல ரொம்ப ஆழமா இடம் பிடிச்சிட்டாங்க. இதை இப்படியே நாம விட்டோம்னா கடைசியில இந்த குடும்பத்துல வாரிசு அந்த சிவா தான்னு முழு சொத்துமே அவனுக்கு போயிடும். நடக்கக்கூடாது. இந்த குடும்பத்தோட வாரிசுன்னு சொன்னா அது நான் மட்டுமா தான் இருக்கணும். முதல்ல இந்த சிவா Ayali ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே விரட்டி அடிக்கணும். அந்த ஏடி என்னன்னா நம்மளை இப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கா. இங்க இந்த சிவா Ayali என்னன்னா அதை விட தொல்லை பண்ணிட்டு இருக்குதுங்க. முதல்ல இந்த Ayali சிவா ரெண்டு பேரையும் தொலைச்சாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். அதுக்கப்புறமா அந்த ஏடி யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி நம்ம வர்மா கிட்ட போட்டு கொடுக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல கபிலன் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வர்மா வந்து ஃபோன் எப்படா எடுப்பாங்கங்கிற மாதிரி Ayali ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வர்மா அயலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா Ayali ரொம்ப ஆர்வமாக இந்த இன்ஸ்பெக்டரோட பேரை கேட்டல, இப்போ அவ யூனிஃபார்மோட தான் இருக்கா இப்போ வரைக்கும். அவளோட யூனிஃபார்ம்ல இந்த பேர் இருந்துச்சு. நான் அந்த பேரை சொல்றதுக்கு முன்னாடி நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும், இதனால எனக்கு என்ன பலன் கிடைக்கும், நான் எதிர்பார்க்கறத கொடுப்பியா சொல்லு அப்படின்னு போது, இங்க பாரு வர்மா விளையாடிட்டு இருக்காத, முதல்ல பேரை சொல்லு. இங்க பாரு சும்மாலாம் பேரை சொல்ல முடியாது, அந்த சிலை வந்து உங்ககிட்ட தானாமே இருக்கு அப்படின்னு வர்மா கேட்டதும் Ayali அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் அதெல்லாம் எங்க கிட்ட இல்லை அப்படின்னு Ayali சொன்னதும், இங்கே எனக்கு எல்லாமே தெரியும், அந்த போலீஸ்காரங்களை பற்றி தெரியும், உங்களை பற்றி தெரியும், அந்த சிலை உங்ககிட்ட தான் இருக்கு, நீ எதிர்பார்க்குற மாதிரி இந்த பேரு உனக்கு வேணும்னா எனக்கு அந்த சிலை வேணுங்கிற மாதிரி நம்ம வர்மா வந்து ஃபோனை வச்சதும் Ayali அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருது.